ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் காவேரியை சேர்த்து வைக்காமல் இப்படி ட்ராக் மாற்றி சீரியல் கொண்டு போகிறது கடுப்பாக இருக்குது. சீக்கிரமாக விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் வீட்டுக்கு போனதுமே அவங்க தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருப்பாரு. அப்போ காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, நம்ம இந்த 2 நாளாக வந்துட்டு காவேரி கிட்ட பேசல பேசலன்னு தாத்தா வேற சொல்கிறாரே, நம்ம தான் காவேரி கிட்ட நேற்று கால் பண்ணி பேசணும், ஹாஸ்பிட்டலில் நடந்த எல்லாத்தையுமே சொன்னோம், பட் அவள் தான் வந்துட்டு நம்மக்கிட்ட சரியாக பேசலை, ஊன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா. என்னன்னு நான் இப்போவே கால் பண்ணி கேட்போம், தாத்தா சொல்கிறத பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்குது, காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாளோ, நான் நைட்டு வராததுனால தான் அவளுக்கு கோவம் வந்திருக்கும், சரி சரி அவள் வெண்ணிலாவோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குவான்னு நினச்சேன், என்னதான் இருந்தாலும் காவேரிக்கு பொசசிவ்னஸ் இருக்க தானே செய்யும், ஒருவேளை காவேரி அந்த மாதிரி பண்ணால் நம்ம ஏற்றுக்குவோமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வேக வேகமாக போய் சார்ஜ் போடுறாரு மொபைலுக்கு. மொபைல் சார்ஜ் போட்டு ஒரு 2% ஆனதுமே காவேரிக்கு டக்குன்னு கால் பண்ணுறாரு. காவேரி ஃபோனை எடுத்ததுமே வந்துட்டு விஜய் காலை பார்த்ததுமே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருவாங்க, தடுமாறி போயிடுவாங்க. ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுக்குள்ளேயே அவங்க ரொம்ப வந்துட்டு தடுமாறி தான் அட்டனே பண்ணுவாங்க. ஃபோன் கால் அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்லும்போது விஜய் வாய்ஸை கேட்டதுமே அவங்களுக்கு அழுகையே வந்துடும். கண்ணுலேருந்து மடமடன்னு அவங்களுக்கு தண்ணியே வர ஆரம்பிச்சிரும். ஹலோ கேட்குதா அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, சொல்லுங்கள் கேட்குது அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க. ஏன் காவேரி நேற்றுக்கு கால் பண்ணவே இல்லை, எனக்கு சிக்னல் இல்லை சுத்தமாக ஹாஸ்பிட்டலில் கிடைக்கல, நான் உங்ககிட்ட பேசினேன்ல முந்தா நேற்று, பட் அதுக்கு கூட உங்ககிட்ட இருந்து ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் வரல, ஏமா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், என் மேலே ஏதாவது கோவமா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன சொல்கிறீங்க, முந்தா நேற்று நீங்கள் எங்கே எனக்கு கால் பண்ணீங்க, நானே வந்துட்டு நீங்கள் 2 நாளாக கூப்பிடலன்ற டென்ஷனில் இருந்தேன், பட் இப்படி முந்தா நேற்று கூப்பிட்டேன் நேற்று கூப்பிட்டேன்னு சொல்லி என்னை சமாளிக்கவெல்லாம் செய்யாதீங்க, தயவுசெய்து நான் அந்த டாப்பிக்கே வரல, நீங்கள் எனக்கு கூப்பிட்டா என்ன கூப்பிடலன்னா என்ன, நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லணும், என்கிட்ட எதுவுமே அப்டேட் பண்ணணும்னு கூட நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக எரிச்சலாக பேசுவாங்க. அந்த கோவத்தை விஜய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவார். ஏன் காவேரி என்கிட்ட இவ்வளோ ஃபார்மலாக பேசுகிறேன், நான் தான் சொல்கிறேன்ல, உங்கள் ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலா கூட பயங்கர டென்ஷனாக போயிட்டு இருந்துச்சு, அங்கே வெண்ணிலாக்கு எவ்வளோலாம் என்ன மாதிரிலாம் சொன்னாங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் கேட்டு நான் ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல, அது போக உனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், மொபைலில் காலும் போல், ரொம்ப என்கேஜாக இருந்துச்சு, அங்கே சிக்னலும் கிடைக்கல, சாரி காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இப்போ எனக்கு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் பேசுங்க பேசாமல் போங்க, அதை பற்றி எனக்கு எந்த ஒரீஸும் கிடையாது, நான் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படவும் கிடையாது, இப்போ உங்களுக்கு ஆஃபீஸில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு முதலாவது தெரியுமா, இங்கே இந்த லொக்கேஷனில் வந்துட்டு எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி அவ்வளோ ப்ரொடக்ஷனும் ஸ்டாப் ஆகிடுச்சு, இதனால் நம்மளுக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த 2 நாளாக உலகத்தையே மறந்து அங்கே உட்காந்துட்டு இருந்தீங்கல்ல, இப்போ ஆஃபீஸ் விஷயத்தெல்லாம் வந்துட்டு எப்படி மேனேஜ் பண்ண போகிறீங்க, இங்கே இமீடியட்டாக கிளம்பி வாங்க, நீங்கள் வந்தால் தான் வந்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ண முடியும், இங்கே ஆஃபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்துட்டு ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறேன், அவங்களுக்கான அக்காமடேஷன் அவங்களுக்கான எல்லா எக்ஸ்பென்ஸும் கேட்டுட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் வந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் சொல்லுவார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு இப்போ நீ உன்னை கன்வின்ஸ் பண்ணால் போதும், நீ ஓகே தானே, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, என் மேலே ஏதாவது கோவமாமா சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ என் கோவத்தை சரி பண்ணுறக்கோ இல்லை என்ன கன்வின்ஸ் பண்ணுறக்கோன்னு நேரம் இது கிடையாது, முதல்ல நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வாங்க நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக வச்சுருவாங்க.
விஜயும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கஷ்டமாயிடுவார். காவேரிக்கு நிஜமாகவே என் மேலே கோவம் போல இருக்குது, 2 நாளாக அவகிட்ட பேசாதது கோவமாக இருக்கா, பட் நான் தான் முந்தா நேற்று நான் பேசினேனே அவகிட்ட, பட் ஏன் அவள் பேசல பேசலன்னு சொல்கிறான், சரி என்னங்கிறத நம்ம டேரெக்டாகவே பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்க டைமில் பார்த்து இந்த எம்ப்ளாயிஸ் வேறு பிரச்சனை பண்ணிகிட்ருக்கானுங்க, இவங்களுக்கெல்லாம் சரியாக சேலரியெல்லாம் கொடுத்து எல்லா இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுத்து நல்லா தானே வந்துட்டு பார்த்துட்ருக்கேன், அப்படி இருந்து இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, நான் ஃபேமிலி இஷ்யூஸை சரி பண்ணுவேனா இல்லை இவங்க இஷ்யூஸை சரி பண்ணுவேனா, சரி போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி போக உடனே கரெக்டாக ராகினி வந்துடுவாங்க. என்ன காவேரிக்கு கால் பண்ணீங்களா, அவள் எங்கே ஊர் சுற்றிட்டு இருக்கா, நான் சொன்னல அவள் 2 நாளாக வந்துட்டு ஜாலியாக இருந்தா, அவங்களெல்லாம் நினைக்கவே கிடையாது, நீங்கள் தான் வந்துட்டு காவேரி காவேரி நினச்சிட்டு இவ்வளோ உருகிட்டு இருக்கீங்க, பட் காவேரி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் அந்த மாதிரியான கேரக்டர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நிறுத்து முதல்ல, உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா, நான் எவ்வளோ டைம் சொல்லிட்டேன் உங்ககிட்ட, எவ்வளோ டைம் வார்ன் பண்ணிட்டேன், காவேரி பற்றின எந்த ஒரு புகாரும் வந்துட்டு எந்த கம்ப்ளைண்ட்ஸும் பண்ணுற மாதிரி என்கிட்ட எந்த அப்ரோச்சும் பண்ணாத, நீ என்ன சொன்னாலும் வந்துட்டு நான் காவேரியை சந்தேகப்பட மாட்டேன், காவேரி மேலே கோவப்பட மாட்டேன்னு உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், காவேரி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், காவேரிக்கு ஒரு விஷயம் வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டாம், இப்போ ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் அவன் மேலே கோவப்பட்டு நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய கேரக்டர்லாம் கிடையாது, அவள் போல்டாக வந்துட்டு அதை ஓவர் கம் பண்ணி வந்துடுவா, உங்களை மாதிரி நினச்சிட்டு ரொம்ப எமோஷ்னலாலாம் டவுன் ஆயிட மாட்டா அப்படின்னு மாதிரி சொல்ல உடனே டக்குன்னு விஜய் யோசிப்பார், இவ சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான், காவேரி வந்துட்டு எப்போவுமே எமோஷ்னலாக டவுன் ஆகவே மாட்டா, என்னதான் வருத்தம் இருந்தாலும் ரொம்ப போல்டாக தான் இது பண்ணுவா, ஒருவேளை என் விஷயத்துலேயும் அப்படி தான் இருப்பாளோ, நான் பேசலைன்னா நான் அவள் கூட இல்லைன்னா அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா அதை ஒரு பெருசாக எடுத்துக்கவே மாட்டாளோ, போல்டாக தான் இப்போ கூட பேசுகிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, சேச்சே இவ சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம காவேரியை சந்தேகம் படுறோம் பாரு, என் மேலே அவளுக்கு இருக்க அக்கறையும் வேறு, என் மேலே அவள் வச்சிருக்க லவ்வும் வேறு, காவேரியோட லவ்வை பற்றிலாம் சந்தேகப்படக்கூடாது, இந்த மாதிரி இடியட் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு என்ன நானே கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சீப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஓவர் லுக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவார் விஜய். மடமடன்னு வந்துட்டு வேகமாக குளிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறதுக்காக வேகமாக கிளம்பிட்டு இருப்பார். தாத்தா கிட்டே சொல்லிவிட்டு நான் ஆஃபீஸில் போய் பார்க்குறேன் தாத்தா, காவேரினால அங்கே மேனேஜ் பண்ண முடியலையாமா, பிரச்சனை வந்துட்டு தலைக்கு மேலே போயிட்டுருக்கு, நான் உடனே அங்கே போய் என்னங்கிறத பார்த்துட்டு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கன்க்ளூட் பண்ணிவிட்டு வந்துடுறேன், கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு விஜய் கிளம்பிடுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குமரன் கதாநாயகன் இன்டர்வியூக்கு போய் அவரும் செலக்ட் ஆயிடுவார். அந்த இன்டர்வியூலேயே வந்துட்டு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஃபஸ்ட் ப்ரைஸும் அவர் தான் வாங்குவார். ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு ஆக்டிங் கொடுப்பாங்க. ஒரு சீன்ஸ் கொடுத்தோன்னா, லவ் ஸ்டோரி சீன் கொடுத்தோன்னா பக்கத்தில் இருக்க ஆர்டிஸ்ட்டை வந்துட்டு ஹக் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு தட்டி விட்டுருவார். அதுக்கப்புறம் ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ரெண்டாவது வாய்ப்பு கேட்டு அந்த டேக்கை வந்துட்டு கரெக்டாக பண்ணிடுவார். ஸோ ஆக்டிங் வந்துட்டு குமரனோடது பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸில் வந்துட்டு கதாநாயகன் சீரியலில் வந்துட்டு அவர் டாப் 3ல் டாப் 10ல் வந்துட்டு ஃபஸ்ட் லெவலில் வந்துட்டு அவர் செலக்ட் ஆயிடுவார். அதனால் வந்துட்டு அதுக்கு பின்னாடி பெரிய கேஷ் ப்ரைஸும் இருக்கிறதா வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு குமரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் விஜய் மட்டும்தான். விஜய்னால தான் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் விஜய் டிவியில் கதாநாயகன் சீரியலில் இந்த அளவுக்கு டாப் 10ல் வந்திருக்கேன். ஒருவேளை நம்மளே வந்துட்டு ப்ரைஸ் அவார்டும் வின் பண்ணணும்னா அடுத்தடுத்து கதாநாயகன் சீரியல்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு படத்துலேயோ நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. நம்மளோட லைஃபே மாறப்போகுது. இதை இது வரைக்கும் வந்துட்டு நம்ம கங்காட்ட கூட இதை பற்றி சொன்னது கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் மட்டும்தான். விஜய் நம்ம லைஃப்பில் மறக்கவே கூடாது. அவர் எப்போவுமே எல்லாத்துக்கும் நல்லது மட்டுமே பண்ணுறவர். காவேரி மாதிரி தான் விஜயும். காவேரி எப்பவும் எனக்காக நல்லது யோசிப்பாரோ, மற்றவங்களுக்காக நல்லது யோசிப்பாலோ, அதே மாதிரி தான் காவேரிக்கு அமைச்ச வாழ்க்கையும் அப்படி இருக்குது. காவேரிக்கு அமைஞ்ச ஹஸ்பண்டும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சொக்க தங்கமாக அமைஞ்சிருக்காரு. அவர்னால தான் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை உடனே போய் கங்கா வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போவார். வீட்டுக்கு போகிற வழியிலே வந்துட்டு விஜய்க்கு ஃபஸ்ட்டாக கால் பண்ணிடுவார். விஜய், இந்த மாதிரி நான் கதாநாயகன் சீரியலில் டாப் 10ல் ஃபஸ்ட்டாக வந்துட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இதுக்கு நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியாது. என் வாழ்நாள் முழுக்க என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன குமரன் இப்படியெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு உங்களுக்கு உங்கள் மேலே உரிமை கிடையாதான்? நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு தான் சந்தோஷம். உங்களோட கள்ளங்கப்படம் இல்லாத மனசுக்கும் உங்களோட நல்ல கேரக்டருக்கும் கிடைச்ச நல்ல பரிசுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கு மேலேயும் வந்துட்டு மேன்மேலும் நீங்கள் நல்லபடியாக வரணும். கதாநாயகன் டாப் 10ல் கிடையாது, நீங்கள் டாப் ஃபஸ்ட்டில் கதாநாயகனோட அச்சீவே நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. அந்த அவார்டே நீங்கள் தான் வாங்க போகிறீங்க. அந்த டைட்டிலும் நீங்கள் தான் வாங்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது கிடைச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பிரதர். என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ சொல்லலாம் இல்லையா, நான் காவேரி தான் பார்க்குறக்கு போயிட்டுருக்கேன். காவேரி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஆல்ரெடி நான் காவேரியை பார்க்குறக்காக தான் வேக வேகமாக போயிட்டுருக்கேன். இப்போ நீங்கள் கண்டிப்பாக போய் கங்காட்ட, அம்மா, அத்தைக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காவேரி கிட்ட சொன்னேன்னா காவேரி ரொம்ப சந்தோஷப்படுவா. நான் காவேரிக்கிட்டேயே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே பிரதர், நான் உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். எனக்கு தான் நீங்கள் நம்பர்லாம் கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த அளவுக்கு ஊக்குவிச்சு நான் செலக்ட் ஆகிறதுக்கு காரணம் மெயினான ரீசனே நீங்கள் தான். அதனால நான் உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி சொல்லிட்டேன். நான் இப்போ போய் கங்காட்ட, அத்தைக்கிட்ட, அம்மாச்சி வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். ரொம்ப நன்றி பிரதர். இந்த உதவியை வந்துட்டு என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன். Thank you brother அப்படின்ற மாதிரி சொல்ல, போங்க குமரனை என்ஜாய் பண்ணுங்க பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹாப்பியாக வந்துட்டு விஜயும் கால் கட் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். பரவாயில்ல, நம்மளால் இப்படி ஒரு லைஃப் இவருக்கு கிடச்சிருக்கு. விஜய் டிவிலெல்லாம் செலக்ட் ஆகிறது சும்மாவா? விஜய் டிவிக்குள்ளே போயிட்டாரே அவரோட லைஃப் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆக போகுது. இன்னைக்கு குமரன் ஆசைப்பட்ட மாதிரி நல்லா வீடு வாசல் காருன்னு வாங்கி பயங்கரமாக செட்டில் ஆயிடுவார். எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவருக்கு இருக்காது. அவரும் வந்துட்டு 4 பேர்த்துக்கு முன்னாடி போல்டாக வந்துட்டு வருவார் பாரு. நம்ம அவர் சொன்ன மாதிரி நமக்கு மேலே அவர் முன்னேறி போனாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான், நல்லா இருக்கணும், அவரோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு வண்டி வேக வேகமாக ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. ஆஃபீஸ்க்கு ரீச் ஆனதுமே காவேரியை பார்த்ததுமே ஒரு மாதிரி ரொம்ப பயங்கரமாக எமோஷ்னல் ஆயிடுவார். காவேரியை பார்த்ததுமே ஆஃபீஸில் நடக்கிற ஸ்ட்ரைக்கெல்லாம் கூட அவருக்கு பெருசாக தெரியாது. காவேரி கிட்ட வேக வேகமாக வந்துட்டு கட்டி பிடிக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது டக்குன்னு காவேரி கையை வச்சு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இங்கே ஆஃபீஸில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, முதல்ல ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸை போய் பார்த்துட்டு இமீடியட்டாக ஒரு மீட்டிங் ஸ்கெடியூல் பண்ணுங்கள், அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு கன்க்ளூட் பண்ணாதான் அடுத்த ப்ரொடக்ஷனே அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
2 நாளாக வந்துட்டு நீங்கள் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இப்படி பண்ணிகிட்டு இருந்துட்டீங்க. நீங்கள் முன்னாடியே 2 நாள் முன்னாடியே வந்துட்டு இதை சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்காத பிரச்சனை. எவ்வளோ வாட்டி ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு கடைசியாக தான் அவங்க சொன்னாங்க. இல்லைன்னா நான் 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இவங்களோட பிரச்சனையெல்லாம் என்னன்னு கேட்டு சால்வ் பண்ணியிருந்திருப்பேன். இதெல்லாம் நீங்கள் எப்படி தான் சால்வ் பண்ண போகிறீங்கன்னு எனக்கே தெரியல. முதல்ல ஒர்க்கர்ஸை போய் பாருங்கள், எம்ப்ளாயிஸ்க்கு இருக்க பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. என்ன காவேரி பேசுகிற, 2 நாள் கழிச்சு நான் உன்னை பார்க்குறேன். ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? 2 நாள் உன்னை பார்க்காம அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்போ உங்ககிட்ட பேசலான்னு வந்தால் நீ இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிகிட்ருக்க, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் 2 நாளாக கஷ்டப்பட்டது நல்லாவே தெரியுது. என்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல நான் சொன்னதை போய் பண்ணுங்கன்னு ரொம்ப கோவமாக பேசுவாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. உடனே வந்துட்டு ஒர்க்கர்ஸை பார்க்குறதுக்கு மீட்டிங் ஸ்கெடியூல் பண்ணுறதுக்காக போயிடுவார். அப்போ போகும்போது யோசிச்சுக்கிட்டே போவார், காவேரிக்கு ஏன் நிஜமாகவே என் மேலே கோவமா, இல்லை வந்துட்டு அவளுக்கு பொசசிவ்ல தான் இப்படி பண்ணுறாளான்னு தெரியலையே, இதை எப்படி சமாளிக்கிறது, எனக்கு ஒர்க்கர்ஸ்க்கு இருக்க பிரச்சனை கூட பெருசாக தெரியல, காவேரியை வந்துட்டு கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கணும், காவேரி வந்துட்டு சந்தோஷமாக வச்சுருக்கணும்னு தான் நான் எப்பவும் நினச்சிருக்கேன். அவள் இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகிருக்கான்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த 2 நாள் வந்து நான் சரியாக பேசாதது காரணம் தான். இதை எப்படியாவது சரி பண்ணிடணும், முதல்ல இந்த ஒர்க்கர்ஸ் பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போயிட்டுருக்க கரெக்டாக வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா வந்துட்டு அப்சர்வேஷன்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும், இமீடியட்டாக வந்துட்டு அட்டெண்டர் வாங்கன்னு சொல்லி கூப்பிட உடனே வந்துட்டு காவேரி பார்ப்பாங்க விஜயை.